Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
வணக்கம், செய்திச் சுருக்கம். சிபிஆரை கட்சி பேதமின்றி ஆதரிக்க மோடி வேண்டுகோள். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக மகாராஷ்டிர கவர்னர் CP Radhakrishnan அறிவிக்கப்பட்டுள்ளார். டெல்லியில் இன்று நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பார்லிமெண்ட் கட்சி கூட்டத்தில் ராதாகிருஷ்ணனை பிரதமர் மோடி எம்பிக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். சிபிஆருக்கு பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வாழ்த்து கூறினார்.
TDP के हमारे साथी राम मोहन नायडू जी और लावल श्री कृष्णा।
இந்த நிகழ்ச்சியில் மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி ஆகியோரும் பங்கேற்று CP ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் CPR பற்றி பிரதமர் மோடி அறிமுக உரை நிகழ்த்தினார். NDA கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டுள்ள CPRஐ அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என மோடி வலியுறுத்தினார். கட்சி பேதம் கடந்து CPRஐ அனைத்து எம்பிக்களும் ஆதரித்து துணை ஜனாதிபதியை போட்டியின்றி தேர்வு செய்ய உதவ வேண்டும் எனவும் மோடி கூறினார். ராஜ்நாத் சிங்கும் இதே கருத்தை வலியுறுத்தி பேசினார். CPR அறிமுக கூட்டம் குறித்து மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜூ கூறுகையில், பொது வாழ்வில் அப்பழுக்கற்ற நபர் CPR. அவரை போன்ற சிறந்த நிர்வாகி, நல்ல மனிதரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தியதில் மகிழ்ச்சி என்றார். CP Radhakrishnan துணை ஜனாதிபதியாக தேர்வானால் நாட்டிற்காக உன்னத சேவை செய்வார் என்ற நம்பிக்கை உள்ளது. அவரது அனுபவம் ராஜ்யசபாவை சிறப்பாக வழிநடத்த உதவும் எனவும் கிரண் ரிஜிஜூ கூறினார்.
காவிரியில் கரை புரளும் வெள்ளம், 11 மாவட்ட மக்களுக்கு வார்னிங். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை தீவிரமாக பெய்வதன் காரணமாக கர்நாடகாவில் உள்ள கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணைகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. இரு அணைகளிலிருந்தும் தண்ணீரை காவிரி ஆற்றில் கர்நாடக அரசு திறந்துவிட்டுள்ளது. நேற்று மதியம் நிலவரப்படி வினாடிக்கு 1 லட்சம் கன அடிக்கும் அதிகமாக தண்ணீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. இன்று காலை முதல் வினாடிக்கு 1,30,000 கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. கர்நாடக அணைகளிலிருந்து வரும் தண்ணீர் தமிழக கர்நாடக எல்லையான பிலிகுண்டுலு வழியாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 1,15,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. ஒகேனக்கல் அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. நீர்வரத்து கடுமையாக அதிகரித்ததன் காரணமாக ஒகேனக்கல் அருவிகளிலும் காவிரி கரையோரமும் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. ஒகேனக்கல்லில் பரிசல் இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணையின் நீர்வரத்தும் அதிகரித்து வருகிறது. அணையிலிருந்து வினாடிக்கு 50,000 கன அடிக்கு மேல் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. ஆனாலும் மேட்டூர் அணை இந்த ஆண்டில் 5வது முறையாக நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
காவிரியாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், அரியலூர், கடலூர் மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றங்கரைகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அரசு அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த வாட்டி ஆம்புலன்ஸ் வந்தா டிரைவர் தான் பேஷண்டா போவார். கேவலமான திமுக, பழனிசாமி வார்னிங். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்றிரவு பிரச்சாரம் செய்தார். அணைக்கட்டு பஸ் நிலையம் அருகே திரண்டிருந்த மக்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பிக்கும் போது ஒரு ஆம்புலன்ஸ் கூட்டத்தில் புகுந்தது. ஆம்புலன்ஸை பார்த்ததும் மக்கள் விலகி வழிவிட்டனர். ஆனால் ஆம்புலன்ஸில் நோயாளி இல்லை, காலியாக இருந்தது. அதை பார்த்ததும் எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆனார். நான் கூட்டம் போடும் இடங்களிலெல்லாம் ஆம்புலன்ஸை விட்டு கூட்டத்தை கலைக்கிறார்கள். எவ்வளவு கேவலமாக திமுக அரசு நடக்கிறது பாருங்கள் என்றார் சீற்றத்துடன்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி, இது என்ன ஆள் போகுதா இல்லையா? இல்ல ஒவ்வொரு தடவை வேணும்னு போறாங்க. ஆள் இருக்குல்ல பார்க்க சொல்லுங்க. ஆள் இருக்குதா இல்லையான்னு பாருங்க. நிறுத்தி பார்க்க சொல்லுங்க. சுட்டு விட்டு கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏய் நிறுத்துறியா? நினைச்சிட்டு அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்லை இந்த அரசாங்கம். தம்பி விட்டுங்க, போட்டோம் போட்டு. கேவலமான அரசாங்கம். அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாருன்னு அப்புறம் பேசிக்கலாம்.
சிலர் டிரைவரை அடிக்க பாய்ந்தனர். விட்டுருங்க என தடுத்த பழனிசாமி, அடுத்த முறை காலி ஆம்புலன்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணா டிரைவர் தான் பேஷண்டா போகணும் என பஞ்ச் டயலாக் பேசி எச்சரிக்கை விடுத்து அனுப்பினார்.
இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. இது மாதிரி 1000 ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது.
நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 20-30 கூட்டத்துல இது மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறது, வேணா கூட்டத்துல கலாட்டா பண்றது. இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம். தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசியலே தான் எடுத்து பார்க்கணும். மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. அங்க வழி இருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். இதா வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும். என்ன அசிங்கமா இல்ல? ஒரு பெரிய பிரதான எதிர்க்கட்சியுடைய கூட்டம் நடக்குது. ஆக ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்? ஆக இதெல்லாம் காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க, காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும். ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 51 மாத கால ஆட்சி இப்படித்தான் இருக்கும். பாத்தீங்களா எப்படி போறான்னு? மக்களை துன்புறுத்துகிட்ட ஆட்சியாத்தான் இந்த 51 மாத கால ஆட்சி இருந்தது. மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இல்ல.
100 ஆண்டுகளில் இல்லாத அளவு வெள்ளக்காடான மும்பை. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மகாராஷ்டிராவில் 2 நாட்களாக இரவு பகல் என தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இடைவிடாத மழையால் வர்த்தக நகரான மும்பை தத்தளிக்கிறது. பல பகுதிகளில் மழையளவு 100 மில்லிமீட்டரை தாண்டிவிட்டது. அதிகபட்சமாக விருக்கோலியில் நேற்று மட்டும் 139.5 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது.
மும்பை நகரில் மட்டும் 8 மணி நேரத்தில் 177 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது கடந்த 100 ஆண்டுகளில் பதிவான மழை அளவுகளை விட அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மழை மற்றும் வெள்ள நீரில் பல மணி நேரம் வாகன ஓட்டிகள் தவித்தபடியே இருக்கும் சூழல் உள்ளது. சில சுரங்கப்பாதை முழுதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. ரயில், விமான சேவைகளும் மழை வெள்ள பாதிப்பில் இருந்து தப்பவில்லை. மும்பை நகரம் மற்றும் புறநகர் பகுதிகள், ராய்காட், ரத்னகிரி, சத்தாரா, கோல்ஹாப்பூர், பூனே என பல நகரங்களுக்கு ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இடைவிடாத மழையால் பள்ளிகளுக்கு விடுமுறை, மும்பை பல்கலை தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்திற்கு 7 பேர் பலியானதாக அம்மாநில முதல்வர் ஃபட்னாவிஸ் தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய தேவையின்றி யாரும் வெளியே செல்ல வேண்டாம் என மக்களை அரசு அறிவுறுத்தியுள்ளது.
தேர்தல் கமிஷனுக்கு எதிராக பார்லி வளாகத்தில் போராட்டம். பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில் குளறுபடி நடந்துள்ளதாக குற்றம் சாட்டி வரும் காங்கிரஸ், ஆர்ஜேடி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் இன்றும் பார்லிமெண்ட் வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் கமிஷனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை மக்கள் முன் வைப்பதற்காக ராகுல் பீகாரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் காங்கிரஸ் தலைவர் கார்கே, பிரியங்கா தலைமையில் இண்டி கூட்டணி எம்பிக்கள் பார்லிமெண்ட் வாசலில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய பாஜ அரசுக்கு ஆதரவாக தேர்தல் கமிஷன் செயல்படுவதாக குற்றம் சாட்டினர். அரசு மற்றும் தேர்தல் கமிஷனுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். எம்பிக்கள் தேவையற்ற போராட்டங்களை கைவிட்டு தங்கள் குற்றச்சாட்டு குறித்து தேர்தல் கமிஷனிடம் நேரடியாக முறையிட வேண்டும், விவாதிக்க வேண்டும் என பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ கூறினார்.
மறியல் செய்தவர்களை தரதரவென இழுத்து சென்ற போலீஸ், பொன்னேரியில் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் 27 வார்டுகளில் 2019 முதல் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் நடக்கின்றன. வீடுகள் இருக்கும் பகுதிகளில் குழாய்கள் பதித்து சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. வீடுகள், வணிக வளாகங்களில் இருந்து சேகரிக்கும் கழிவு நீரை சுத்திகரிப்பு நிலையத்தில் சுத்திகரித்த பின் ஆரணி ஆற்றில் வெளியேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக லட்சுமிபுரம் கிராமத்தில் ராட்சச குழாய்கள் பதிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளது. ஏற்கனவே பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு தண்ணீரை ஆற்றில் வெளியேற்ற பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இப்போது ராட்சச குழாய் பதிக்கும் பணிக்காக வந்த அதிகாரிகள் போலீசாரிடம் வாக்குவாதம் செய்தனர். ஆற்றில் உள்ள தண்ணீரை பொதுமக்களும் கால்நடைகளும் குடிநீராக பயன்படுத்தி வருவதாகவும் கழிவு நீரால் வாழ்வாதாரம் பாதிக்கும் எனவும் குற்றம் சாட்டினர்.
பொதுமக்கள் எதிர்ப்பையும் மீறி நூற்றுக்கணக்கான போலீஸ் பாதுகாப்புடன் ராட்சச குழாய் அமைக்கும் பணிகள் நடக்கின்றன. இதை கண்டித்து இரண்டாவது நாளாக 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பழவேற்காடு சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதித்ததால் போலீசார் அவர்களை செல்லுமாறு எச்சரித்தனர். ஆனால் தங்கள் கோரிக்கையை ஏற்கும் வரை நகர மாட்டோம் என கூறியதால் போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று கைது செய்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பிரதமர் கொடுத்த வீட்டு பாடம் மிக சிறப்பாக முடித்தேன். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்திய விண்வெளி வீரர் என்ற வரலாற்றை படைத்த குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா பிரதமர் மோடியை சந்தித்து பாராட்டு பெற்றார். இது தொடர்பான வீடியோவை பிரதமர் மோடி வெளியிட்டுள்ளார். அப்போது நடந்த உரையாடலின் போது பயண அனுபவம் மற்றும் ஆய்வுப் பணிகள் குறித்து மோடியிடம் சுக்லா விளக்கினார். விண்வெளி நிலையம் மற்றும் ககன்யான் திட்டத்தில் உங்கள் அனுபவம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். ககன்யான் உட்பட இந்தியாவின் எதிர்கால பயணங்களுக்கு உதவ வேண்டும் என சுக்லாவிடம் மோடி கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து சுக்லா கூறுகையில், பிரதமர் மோடி எனக்கு கொடுத்த வீட்டுப்பாடம் நன்றாக நினைவிருக்கிறது. நான் அதை மிக சிறப்பாக முடித்தேன். திரும்பி வந்து உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சியடைகிறேன். அந்த அனுபவம் அனைத்தும் நமது சொந்த ககன்யான் பணிக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் முக்கியமானதாகவும் இருக்கும் என நம்புவதாக சுக்லா கூறியுள்ளார்.
தீப்பெட்டி தொழிற்சாலையில் பயங்கர தீ. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அடுத்த வெங்கடாசலபுரம் கிராமத்தில் தனியார் தீப்பெட்டி தொழிற்சாலை உள்ளது. இன்று காலை வழக்கம் போல் பணியின் போது மின் உராய்வினால் தீக்குச்சி தயாரிக்கும் மிஷினில் தீப்பற்றியுள்ளது. பணியாளர்கள் அலறியடித்து வெளியே ஓடி வந்தனர். அதற்குள் தீ மளமளவென கம்பெனி முழுதும் பரவியது. சாத்தூர் தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். உயிர் சேதம் இல்லை. சாத்தூர் நகர போலீசார் விசாரிக்கின்றனர்.